மரியாதைக்குரிய மல்லாடி அவர்கள் அமைச்சராக இருக்கும்போது மக்களுக்காக உழைத்ததை விட கார்பரேட்டுகளுக்காக உழைத்திருக்கிறார். இந்த ரிலையன்ஸ் கம்பெனிக்காக பல விஷயங்களை செய்திருக்கிறார். முதலமைச்சராக மரியாதைக்குரிய தலைவர் வைத்திலிங்கம் அவர்கள் இருக்கும்போது ரிலையன்ஸ் விஷயத்துக்காக தான் பல முறை அவர்கிட்ட முறையிட்டிருக்கிறார். பல விஷயங்களை பேசியிருக்கிறார். அவரது அறையில தான், அதாவது மரியாதைக்குரிய மல்லாடி அவர்களோட அறையில தான் இந்த மதுபானத்துடைய உரிமையாளர்களும் அது சம்பந்தப்பட்டவர்களும் கான்ட்ராக்டர்லாம் அடிக்கடி உட்கார்ந்துருப்பாங்க. அதெல்லாம் மறந்து விட்டு அவர் இந்த மாதிரி அவதூறான தகவல்களை சொல்லியிருக்கிறார். இந்த ரிலையன்ஸ் கொடுத்த அந்த மக்களுக்காக அந்த CSR பணத்துல அவர் எவ்வளவு செலவு பண்ணாரு, மீதி கணக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்றத அவரு அதுக்கு அந்த விசாரணைக்கு தயாரான்னு அவர் சொல்ல வேண்டும். அதே மாதிரி அந்த பாரிஸ் ஈஃபில் டவர்னு ஒண்ணு கட்டினார். அது பிரயோஜனமே இல்லாம இன்னைக்கு துருப்பிடிச்சு போய் அவ்வளவு கோடி அதுல தேங்கி அதுல அந்த பணம் வீணா போயிருக்கு. அதே மாதிரி அந்த இன்ஜினியரிங் காலேஜ் பாத்தீங்கன்னா முயற்சி எடுத்து கட்டி கடைசியில இன்னைக்கு துருப்பிடிச்சு போய் எதுக்கும் பயன்பாடு இல்லாம இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் அவர் கவனம் செலுத்தினா நல்லது.